மூலத்தில் வந்து 9 வகையான மூலங்கள் இருக்குன்னு சொன்னேன். அதில் வந்துட்டு கொடி பௌத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை வந்து ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பிளட்டு மட்டும் அல்லாமல் மோசன் கூட ரத்தம், சீல் இதெல்லாமே வந்து சேர்ந்து வரும். ஃபிஸ்டுலா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆனஸில் வந்துட்டு சைடில் வந்து ஒரு ஹோல் மாதிரி ஃபார்ம் ஆகி அதில் வந்துட்டு எப்போவுமே ரத்தம், சீல் இதெல்லாம் வந்து கசிஞ்சிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அது வந்து சீக்கிரமே ஆறாது. அப்படியே ஒரு 6 மாதம் ஒரு வருஷம்னு சொல்லிட்டு ஆறாமல் அப்படியே இருக்கும். இதை தான் நம்ம ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லுவோம். அறுவை சிகிச்சை இல்லாமல் மூலத்துக்கு நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. மூலத்தில் வந்து 9 வகையான மூலம் இருக்குது. ஒவ்வொரு மூலத்துக்கும் வந்து குறிகுணங்கள் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி இருக்கும். அதே போல் மருந்துகளும் வேறு வேறு. ஃபிஸ்டுலா அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள்லாம் வந்துட்டு சீக்கிரம் புண்களை வந்து ஆற்றக்கூடிய மருந்துகளும் மற்றும் பெரும் மருந்துகள்னு சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். அந்த மாதிரியான மருந்துகள்லாம் அவங்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரமாக ஃபிஸ்டுலா வந்து சரியாகும். பைல்ஸில் வந்துட்டு தனியாக வந்து இப்போது அசைவ உணவு சாப்பிட்றவங்க அப்படிங்கும்போது நம்ம டயட் லிஸ்ட் வந்து தனியாக அவங்களுக்காக கொடுக்கணும். சைவம் சாப்பிட்றவங்களுக்கு தனியான ஒரு டயட் லிஸ்ட் கொடுத்து மருந்துகள், முறையான உணவு, சரியான தூக்கம், நல்லா வந்து வாட்டர் இன்டேக் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு இந்த பைல்ஸ் பிரச்சனை சரியாகும். ஆதிகத்து ஹெல்த் கேரில் சிறப்பாக 9 வகையான மூலத்துக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.